ஓசூரில் உள்ள சிப்காட் பகுதியில் பணிகள் நிறைவடையாத மேம்பாலத்தின் மீது இருசக்கர வாகனத்தில் சென்ற இரு இளைஞர்கள் தவறி கீழே விழுந்து உயிரிழந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சிப்காட் பகுதியில் பெங்களூர் கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் புதியதாக உயர்மட்ட மேம்பாலம் கட்டும் பணிகள் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. இந்த பாலம் கட்டும் பணி தாமதமாக ஆமை வேகத்தில் நடைபெறுவதால், அப்பகுதியில் தினந்தோறும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் கர்நாடகா மற்றும் ஓசூர் பகுதியில் உள்ள தொழிலாளர்கள் தீபாவளி பண்டிகை விடுமுறைக்காக சொந்த ஊர்களுக்கு செல்வதால், சிப்காட் முதல் கர்நாடகா மாநிலம் அத்திப்பள்ளி வரையில் கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்படும் என்பதால், போக்குவரத்து நெரிசலை சமாளிக்கும் விதமாக தற்காலிகமாக பாலம் பணியினை விரைந்து முடித்து வரும் பதினேழாம் தேதி முதல் கார் மற்றும் இருசக்கர வாகனங்கள் செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதனால் பணிகள் விரைந்து நடைபெறும். இந்த நிலையில் அதிகாலையில் நான்கு மணி அளவில் பெங்களூரில் இருந்து ஓசூருக்கு இருசக்கர வாகனத்தில் இரு இளைஞர்கள் சிப்காட் மேம்பாலம் மீது சென்றுள்ளனர். அப்போது பணி முழுமையாக பெறாமல் ஆங்காங்கேயே சிதறிய சிறிய தடுப்புகள் மீது சென்றபோது தடுமாறி இருசக்கர வாகனத்துடன் மேம்பாலத்தின் மேல் இருந்து கீழே விழுந்து சம்பவ இடத்திலேயே இருவரும் உயிரிழந்துள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த சிப்காட் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருந்தனர். மேலும் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்த போது, மேம்பாலத்தில் இருந்து தவறி விழுந்து உயிரிழந்த கேரள மாநிலத்தை சேர்ந்த விஜயராஜ் இருபத்தி எட்டு வயது, சயோராஜ் கங்கா இருபத்தி எட்டு வயது ஆகிய இருவரும் ஓசூர் பகுதியில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் பணிபுரிந்து வந்தது தெரிய வந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.